வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது இந்த RTE சம்பந்தமாக கோயம்புத்தூரை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் தொடர்ந்த வழக்கானது நேற்று விசாரணைக்கு வந்தது. அதை ஒரு நாள் மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று 23/5/2025க்கு தள்ளி வச்சிருந்தாங்க. இன்று மத்திய அரசு என்ன பதில் அளித்திருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி இங்கே நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பள்ளிகள் திறப்பு சம்பந்தமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதாவது ஜூன் 2ஆம் தேதியில் எந்தவித மாற்றம் இல்லை அப்படின்ட்டாங்க. பட் இதுவரைக்கும் RTE தொடர்பான எந்த ஒரு பதிலும் தமிழக அரசு சார்பில் வெளியாகவில்லை. கோயம்புத்தூரை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸ் ஆனது நேற்று விசாரணைக்கு வந்தது. அதாவது 22/5/2025 அன்று விசாரணைக்கு வந்தது. அதில் மத்திய அரசு 23/5/2025 அன்றுக்கு பதில் தர வேண்டும் என்று ஏற்கனவே நேற்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் இன்று மத்திய அரசு என்ன பதில் கொடுத்திருக்கிறாங்க இந்த கேஸ் விசாரணைக்கு வந்தது அப்படிங்கிறதும் பார்க்குறோம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தான் நிதி தரவில்லை என்று மத்திய அரசு சொல்லிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி உரிமை சட்டத்தில் 25% இடஒதுக்கீட்டின் உடனடியாக மாணவர் சேர்க்கையை தொடங்க வேண்டிய மனு வந்து விசாரணைக்கு வந்தது. இதில் ஒன்றிய அரசு என்ன பதில் அளிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை தொடர்பான ஒப்பந்தத்தில் தமிழக அரசு கையெழுத்து இடாததால் தான் தமிழக அரசுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை ஒதுக்கவில்லை என ஒன்றிய அரசு தரப்பில் வாதாடிய AR Sundaresan அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதேபோல் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் நிதி தரமாட்டோம் என்பது ஒன்றிய அரசின் பெரிய மனப்பான்மையை காட்டுகிறது என்றும் தமிழக அரசு சார்பில் வாதாடப்பட்டது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தான் நிதி ஒதுக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். 25% இடஒதுக்கீடு தொடர்பாக மே 28 நடக்கவுள்ள கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குறித்து தெரிவிக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஈஸ்வரன் என்பவர் தொடர்ந்த மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்த ஐகோர்ட் நீதிபதிகள் சுவாமிநாதன் அண்ட் லட்சுமி நாராயணன் அவர்கள் இந்த கேஸை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. பள்ளிகள் திறப்பதற்கு குறைந்தபட்ச நாட்களே இருப்பதால், அதாவது ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்க உள்ளதால் இன்னும் RTE சம்பந்தமான எந்த ஒரு முடிவும் தமிழக அரசும் எடுக்கவில்லை. புதிய கல்வித்தொகையை ஏற்காததால் தான் நிதி ஒதுக்கவில்லை என்பது மத்திய அரசின் ஒரு பதில். பட் தமிழக அரசு இதுவரை அதுக்குண்டான ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பெற்றோர்கள் மனதில் களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு. மாணவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகவே உள்ளது. ஸோ மே 28 வரை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மே 22 நடக்கவுள்ள கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குறித்தும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவிட வேண்டும். அது இல்லாமல் தமிழக அரசானது உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. அந்த கேஸ் இன்னும் விசாரணைக்கு வந்திருக்குதா வரலையா அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் கூடிய விரைவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை இணைந்திருங்க. அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல இன்ஃபர்மேஷனாக வருது. கூடிய விரைவில் இதுக்கு உண்டான நல்ல பதில் வந்துன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.